அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வெறும் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான வீடியோ மட்டும் நம்ம அப்லோடு பண்ணுறதில்ல. நீதிமன்றம் மூலமாக வெளியாகக்கூடிய வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான தீர்ப்புகளையும், வேலைவாய்ப்புகள் குறித்து தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய அரசு ஆணைகளையும் நம்ம முறையாக தெளிவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம் எல்லா ப்ரூஃபோட. ஸோ அத்தகைய சூழ்நிலையில் நம்ம பார்க்க போகிறது என்ன இந்த வீடியோவில் அப்படின்னா, அரசு வேலைவாய்ப்புகளில் சேர்றதுக்காக மதம் மாறுவது பெரும் மோசடி அப்படின்னு நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. இது என் இந்த வழக்கினுடைய மெயின் தாட் என்ன அப்படின்னா, ஒருவர் ஒரு மதத்துல இருந்து இன்னொரு மதம் மாறலாம், அது அவருடைய பர்சனல், அவருடைய விருப்பம், அதில் யாருக்கும் எந்த விதமான மறுப்பும் கிடையாது. ஆனால் மதம் மாறின பிறகு அந்த பழைய மதத்தில் உள்ள இடஒதுக்கீடு சலுகைகளை அதை வந்து அப்சர்வ் பண்ணுறதுக்காக அங்கேருந்து இங்கே மாறுறதுங்கிறது தவறுங்கிறாங்க. மதம் மாறக்கூடாது. எதையுமே ஒரு ம ஒரு ஒரு மதம் இருக்குது, அந்த மதத்தினுடைய கொள்கைகள் கோட்பாடுகள் பிடிச்சு நம்ம மதம் மாறுறதுங்கிறது இயல்பு. அங்கே போனால் நமக்கு வேலை கிடைக்கும், சலுகை கிடைக்கும், அதுக்காக மதம் மாறுறதுங்கிறது கூடாதுன்னு சொல்லி ஒரு வழக்கில் சுப்ரீம் கோர்ட்டு ஒரு அருமையான தீர்ப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த வழக்கு என்ன அப்படின்னா, நம்மளுடைய பாண்டிச்சேரி மாநிலத்தில் உள்ள செல்வராணி அப்படிங்கிறவங்க ரெண்டாயிரத்தி பதினைந்தில் வெளியான புதுச்சேரியுடைய கவர்மெண்ட்டில் ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணுறாங்க. இது என்ன ஒரு இது அப்படின்னா, அந்த வேலை வாய்ப்பு வந்து எஸ்சி சான்றிதழ் மூலமாக எஸ்சி சான்றிதழுக்கு அது அது வந்து அந்த வேலைவாய்ப்பு இருக்குது. இப்போ என்ன அப்படின்னா, இவங்க அப்பா வந்து ஹிந்து எஸ்சி, அம்மா வந்து கிறிஸ்தவர். என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க எங்கள் அப்பா எஸ்சி தானே, ஸோ எனக்கு நீங்கள் எஸ்சி சான்றிதழ் கொடுங்க அப்படின்னு கேட்டு கேட்குறாங்க. அது என்ன பண்ணுறாங்கன்னா, சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு போடுறாங்க. ஆனால் வந்து மொதல் அவங்க எஸ்சி எஸ்சி சர்டிஃபிகேட் கேட்குறாங்க, அந்த பாண்டிச்சேரி கவர்மெண்ட் தரலை. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, சென்னை ஹைகோர்ட்டில் கேஸ் போடுறாங்க. சென்னை ஹைகோர்ட் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க கேஸை விட்ரா பண்ணிட்டாங்க. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க அதை எதிர்த்து நம்ம சுப்ரீம் கோர்ட்டில் போடுறாங்க தீர்ப்பு, வழக்கு போடுறாங்க. அப்போ அங்கே என்ன வருது அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஜட்ஜஸ் திரு பங்கஜ் மிட்டல் ஐயா அவங்களும் திரு ஆர் மகாதேவன் ஐயா அவங்களும் ஒரு சிறப்பை சிறப்பான தீர்ப்பு வெளியிடுறாங்க. என்ன அப்படின்னா, இவங்க அப்பா வந்து எஸ்சி, அம்மா வந்து கிறிஸ்தவர். ஆனால் இவங்க பிறந்த உடனே சர்ச்சில் போய் ஞானஸ்நானம் வாங்கிடுறாங்க.
அது மட்டும் இல்லாமல் இவங்க பிறப்பு, வளர்ப்பு எல்லாமே கிறிஸ்தவ முறை கிறிஸ்தவ முறைப்படி தான் இருக்குது அப்படின்னு தெளிவாக அதுக்கு டாக்குமெண்ட் இருக்குது, ப்ரூஃப் இருக்குது. கிறிஸ்தவ சம்பந்தமான எல்லா ஃபங்க்ஷன்லையும் இவங்க வந்து பங்கேற்கிறாங்க, சர்ச்சுக்கு போகிறாங்க, எல்லாமே இருக்குது. அதுக்கான ஆதாரங்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது எல்லாமே கிறிஸ்தவ இருக்கும்போது அரசு வேலை கிடைக்கணுங்கிறதுக்காக என் குடும்பம் இந்து, எனக்கு நான் வந்து இந்து மதத்தை பின்பற்றுறேன் அப்படின்னு சொல்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிறாங்க. அப்புறம் அவங்க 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 என்ன இன்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா, மேற்கொண்டு ஒரு இந்து மதத்தை ஒருத்தர் ஃபாலோ பண்ணுறனால அவர் இந்துவா அப்படின்னா கிடையாது. அவரை இந்துவா ஏற்றுக்கொள்ளணும், அதுக்குன்னு ஒரு ஜாதி பிரிவோட ஒரு பொது அறிவிப்போ நிகழ்ச்சியோ இருக்கணும் அப்படிலாம் ரூல்ஸ் போடுறாங்க. இவ்வளவு பிறந்ததுலேருந்து இவ்வளவு வருஷமா கிறிஸ்டினா இருந்துட்டு இடஒதுக்கீடு பலனுக்காக இந்துவா வாழ்வதை நாங்கள் வாழ்கிறோம் கூறுறது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு மோசடி. அதாவது அரசாங்கம் வந்து பின்தங்கிய நிலையில உள்ள மக்களுக்காக அவங்களுடைய வாழ்க்கையை மேலே கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு கவர்மெண்ட் வழங்கக்கூடிய இந்த இடஒதுக்கீடு சலுகைகளை மதம் மாறுவ மதம் மாறுவதாக கூறி அதை பெறுறதுங்கிறது ஒரு மோசடி அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு இந்த வழக்கை தள்ளுபடி. இது யாருக்கு ஒரு மிகப்பெரிய அடி அப்படின்னா, இந்த கிறிஸ்தவ மதம் மாறிட்டு அப்போ இதே உள்ள மாதிரி நான் இந்த இந்து இந்து மதத்துலேருந்து நான் இந்த கம்யூனிட்டியில் இருக்கேன், எனக்கு எனக்கு இடஒதுக்கீடு தாங்கிறது. ஆனால் அவங்க வாழ்க்கை வாழ்க்கை நடைமுறை பழக்க வழக்கம் எல்லாமே கிறிஸ்தவமாக இருப்பாங்க. ஆனால் வந்து இந்து மதத்தில் இந்த இந்துவோட சலுகைகளுக்காக எப்படி வாழ்வாங்க? அப்போ இந்துவாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் கிறிஸ்தவனாக இருந்தாலும் நம்ம ஒன்றா இருக்கலாம். அவங்க இங்கேருந்து மதம் அங்கே மாறிக்கலாம், அங்கேருந்து இங்கே மாறலாம், ஒன்றும் யாருக்கும் எந்த இதுவும் கிடையாது, பாதிப்பு இல்லை. ஆனால் மதம் மாறின பிறகு அப்படியே போயிடணும், அதான் நல்லது. திரும்ப ஏதாவது ஒரு கவர்மெண்ட் சலுகைகளுக்காகவோ வேலைவாய்ப்புகளுக்காகவோ மீண்டும் பழைய மதத்துக்கு போகக்கூடாதுங்கிறது தான் ஒரு இது. ஸோ அருமையான தீர்ப்பு இது, அனைவருக்கும் இப்போ தேவையான தீர்ப்பு. ஸோ இந்த தீர்ப்பை வந்து நம்ம வந்து வெகுவாக நம்ம வரவேற்கிறோம். நன்றி.